வணக்கம் சார். தேனி மாவட்டம் குன்னூர் லொகேஷனில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு நேரில் கூட பண்ணி கொடுத்துருக்கோம். மீன் கடைக்கு பார்த்தீங்கன்னா Airtel Wi-Fi கனெக்ஷன் கேட்டிருந்தாங்க. ஏர் ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 499 பிளான். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 4 month, 6 month, 12 month அவைலபிளாக இருக்குது. சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ தொடர்ந்து பக்கம் Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணினா இது போட்டு உங்களுக்கு வந்து சர்வீஸை பற்றி வீடியோவில் மேல் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து அவுட்டர் யூனிவர்ஸ் ரவுட்டர். அவுட்டர் யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். இது வந்து ஆண்ட்ரா அந்த மாதிரி இருக்கும். அவுட்டர் யூனிவர்ஸ் யூனியன் பஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஆண்ட்ரா. இது வந்து சேட்டலைட் டவர் சிக்னல் ரீச் ஆகும். டவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் யூனிவர்ஸ் சிக்னல் ரீச் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டருக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்து செஞ்சிருவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எனி கிளைமேட் இருந்தாலும் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஃபர் ஆகும் செய்யாமல் கண்டினியூ கிடைக்க செய்யும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4G plus, 5G, 5G plus இந்த லொக்கேஷன் கிடச்சுன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஏர்டெல் ஏர் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டோர் யூனிவர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க கிளாம்ப்பு மாடி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்ப் பைப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அவுட்டோர் யூனிவர்ஸ் கீழே விழுகாத உங்களுக்கு கிளாம்ப் அடிச்சு கொடுத்து செஞ்சுருவாங்க. எல்லா ஏரியாவிலும் பண்ணி கொடுத்துருக்கோம். தேனி மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃபைபர் இல்லாத ஏரியா ஃபுல்லாமே ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபைபர் வேணும்னா கிடைச்சாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்க லொக்கேஷனில் ஃபைபர் இருந்துச்சுன்னா ஃபைபர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு கடையில் கூட்டு போனதே பிரகாஷ் அண்ணன்.
ஃபைபர் இல்லைன்னா உங்களுக்கு Airtel air fibre use பண்ணி செஞ்சுக்கலாம். தாராளமாக ஒரே சேம் கான்செப்ட், ஒரே பேமெண்ட் தான்.
அவங்க எடுக்கல மேம், அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
இது பார்த்தீங்கன்னா ரவுட்டர் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ண ரெண்டு மாடல் ஸ்கொயர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் மாடல் ரவுட்டர் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அலெக்சியா மாடல் ரவுட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்புட், ஒரு இன்புட் எடுத்துக்கலாம், ஒரு இன்புட் கொடுத்துக்கலாம், ரெண்டு அவுட்புட் எடுத்து செஞ்சுக்கலாம். பவர் பட்டன் கொடுத்து செஞ்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் மாடல் இருக்கும். ஏர்டெல் ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ரவுட்டர் இந்த மாடலில் உங்களுக்கு கொடுப்பா செய்வாங்க.
கிடைக்கா கிடைக்க.
இதுதான் உங்களுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ரவுட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதை உங்களுக்கு வாலில் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு டேபிள் மாதிரி வச்சு யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
இந்த குன்னூர்ல இருக்கேன், வந்து கால்
அந்த ரவுட்டர் வந்து ரவுட்டர் யூஸ் பண்ணுறது கீழே விழுகாத சாமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக வந்து ஸ்டாண்டு கொடுத்து செஞ்சுருவாங்க.
அதான் உன்னை கேட்டாலே சொல்லிட்டேன்.
அவுட்டர் யூனியன் பஸ் வந்து இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டினியூ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய கனெக்ஷன் வேணும்னா யாரை கால் பண்ணுறது, யாரை ஃபாலோ பண்ணுறது தெரியல, நீங்கள் யோசிக்க தேவையில்லை. டிஸ்கிரிப்ஷன் டிஸ்பிளே நம்பரில் ஷேர் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இப்போ தான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். தாராள நம்பர் கால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் வந்து ஏர்டெல் ஃபைபர் டீம் நாங்கள் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு அவுட்டோர் யூனியன் பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் எடுத்து செஞ்சு ஆண்டனாக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5G place. 5G பிளேஸ்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மாடி மேலே பக்க ஆண்டனா வைக்க தேவையில்ல. உள்ளே வச்சு டவுன்லோட் ஸ்பீட் அப்லோட் ஸ்பீட் நல்லா கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆண்டனா வந்து உள்ளே ஃபிட் பண்ணி செஞ்சுட்டோம். ரவுட்டர் கனெக்ட் பண்ணிட்டோம்.
இதனால் mobile phone, TV, laptop, CCTV camera எல்லாமே யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் மூலம் சப்போர்ட் ஆகுறது. உங்களுக்கு 7 டேஸ் கனெக்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். 499 பிளான் வெறும் ஒன்லி இன்டர்நெட் மட்டும் கேட்டு செஞ்சுருக்காங்க. இது அவுட்டர் பாக்ஸ் ரவுட்ரு கனெக்ட் பண்ணியாச்சு. வைஃபை கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். மொபைல், சிசிடிவி கேமரா எல்லாமே யூஸ் பண்ண வச்சுருக்காங்க. இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மேலும் தகவலுக்கு Thilakshan G YouTube channel like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணுங்க.